வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய சங்கத்தின் தலைவி ஜோராசா கனகரஞ்சினி. இந்த ஊடக சந்திப்பானது வருகின்ற 4ஆம் தேதி சுதந்திர தினம். இந்த சுதந்திர தினத்தை நாங்கள் இந்த போராட்டத்தினை கையிலே எடுத்து இற்ற வரைக்கும் அதை ஒரு கருப்பு நாளாகவும் கரி நாளாகவும் எங்களுக்கான சுதந்திரம் எப்போது கிடைக்கும் என்ற ஒரு நீதியை கேட்டும் நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய இந்த உண்மைக்கும் நீதிக்கும் தூய்மையான போராட்டத்தினை பல வழிகளிலும் நசுக்குவதற்கும் இதை இல்லாது ஒழிப்பதற்கும் நிறையவே முயற்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அரச தரப்பாக இருந்தாலும் சரி, வெளிநாடுகளிலே இருக்கின்ற புலம்பெயர் தேசத்திலே இருக்கின்ற ஒரு சில பேர் அரசாங்கத்துக்கு சார்ந்து வேலை செய்கின்றவர்களாக கூட எங்களை பிரித்து ஆளுவதற்கும் இந்த பிரிவினையை உண்டாக்கி எங்களுக்கான நீதியை கால இழுத்தடிப்பு செய்து கொண்டு போறதுக்கும் உதவுவதாக நாங்கள் தற்போது அறிகிறோம். இந்த அப்படியான விடயங்களுக்கு அப்பால எங்களுடைய இந்த போராட்டமானது 2017ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 20ஆம் தேதி ஒரு தனித்துவமாக பாதிக்கப்பட்ட உறவுகள் எல்லோரும் ஒன்று கூடி இந்த போராட்டத்தினையும் இந்த பேரணிகளையும் நாங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே அந்த போராட்டத்தின் ஊடாக நாங்கள் 8 மாவட்டங்களையும் இணைத்து அந்த ஒரு பெரும் சக்தியாக நாங்கள் செயற்படுவதை வெளிநாடுகளுக்கும் மனித நேயங்களை நேசிக்கின்ற அத்தனை நாடுகளுக்கும் நாங்கள் அதை உறுதிப்படுத்தி எங்களுடைய உண்மைத்தன்மையை எடுத்துரைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே தற்சமயங்கள் தற்போது நடக்கின்ற ஒரு சில விடயங்களால எங்களுடைய இந்த போராட்டம் அழிந்து போகக்கூடாது என்பதற்காக நாங்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து இதை வெளியுலகுக்கு எடுத்துக்காட்டும் முகமாக வருகின்ற 4ஆம் தேதி கிளிநொச்சி மாவட்டத்திலே இந்த சுதந்திர தினத்தை எதிர்த்து ஒரு கரிநாளாக அதை நினைவு கூற இருக்கின்றோம். ஆகவே வடக்கு கிழக்கிலே வாழுகின்ற ஒட்டுமொத்த தமிழர்கள் எங்களுக்கு அனுசரணையாக ஆதரவாக இருக்க வேண்டும் என்றும் கிழக்கு மாகாணத்திலே கிழக்கு மாகாணங்களிலே மட்டக்களப்பிலும் வடக்கிலே கிளிநொச்சியிலும் இந்த போராட்டத்தை நாங்கள் செய்வதற்கு ஆள் இருக்கின்றோம். ஆகவே இங்கே கிளிநொச்சி மாவட்டத்திலே மட்டுமல்ல, வடக்கிலே இருக்கின்ற 5 மாவட்டங்களும் ஒன்றிணைந்து கிளிநொச்சி மாவட்டத்திலே இதனை செய்வதற்கு அந்தந்த மாவட்டங்களில் இருக்கின்ற அரச சார்பற்ற நிறுவனங்கள், தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற இந்த தலைவர்கள், எங்களுக்கு ஆதரவாக கிராம மட்டங்களிலே மாவட்ட மட்டங்களிலே இருக்கின்ற அமைப்புகள், பெண்கள், மாணவர்கள், இளைஞர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து எங்களுக்கான நீதியை பெற்று தருவதற்கு எங்கே அணிதிரள வேண்டும் என்று இந்த ஊடக வாயிலாக அன்பாக கேட்டு நிற்கின்றேன்.
நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்துக்கு ஜனாதிபதி அவர்கள் வருகை தந்திருந்தார்கள். பல்வேறு பெற்ற விடயங்கள் நேற்றைய அபிவிருத்தி குழு கூட்டத்திலே கலந்துரையாடப்பட்டது. இந்த நேரத்திலே உங்களுடைய பிரதிநிதிகள் சார்பாக இல்லாட்டி உங்களுடைய விடயம் சார்பாக யாராவது ஜனாதிபதியிடம் சென்று கலந்துரையாடி இருந்தார்களா, அல்லது ஜனாதிபதியினால் ஏதாவது தன்னுடைய பதவிக்கு பின்னராக ஏதாவது முன்னேற்றகரமான பேச்சுவார்த்தைகள் அல்லது முன்னேற்றகரமான உங்களை திருப்திப்படுத்தக்கூடிய பதில்கள் ஏதாவது கிடைத்திருக்கிறதா?
ஏற்கனவே ஆட்சிக்கு வந்த அரச தரப்பினர், அது ஜனாதிபதியாக இருக்கலாம், பிரதமராக இருக்கலாம், அல்லாட்ட அமைச்சர்களாக இருக்கலாம், பாதிக்கப்பட்ட இலங்கையிலே வாழுகின்ற ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் உங்களுக்கான தீர்வை தருகிறோம், உங்களுக்கான பரிகாரத்தை செய்வோம் என்றுதான் பேசி வருகிறார்கள். அதே போலதான் இந்த பாதிக்கப்பட்ட தரப்பிலே இருந்து வந்த ஜனாதிபதி கூட ஏற்கனவே சொல்லி இருக்கின்றார், எங்களுடைய வலிகளும் வேதனைகளையும் தானும் அனுபவித்தனார், அதற்காக எங்களுடைய பிரச்சனையை முன்னெடுத்து எங்களுக்கான தீர்வை வழங்குவேன் என்று. ஆனால் இதுவரை நாட்களும் அவர் எங்களுக்கான தீர்வை தருவதற்கு முன்வரவில்லை. ஆனால் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள், தருகிறோம் தருகிறோம், செய்வோம் செய்வோம் என்று பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் ஒரு வலையமைப்பாக 8 மாவட்டத்திலும் ஒன்றாக கூடி நின்று எங்களுடைய பிரச்சனைகளை முன்வைக்கின்ற போது, ஆனால் இலங்கை அரசிடமிருந்து எங்களுக்கு ஒருபோதும் தீர்வு வராதென்ற போது நாங்கள் 36வது கூட்டத்தொடரில் இருந்து இத்த வரைக்கும் ஜெனீவாவிலே ஐக்கிய நாடுகள் சபையிலே எங்களுடைய உண்மை நிலைமைகளை எடுத்து கூறிக்கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் உண்மையாகவே ஜனாதிபதி மக்களுக்காக, மக்களுடைய நலனுக்காக, மக்களுடைய ஆட்சியை விரும்பி மக்களுடைய ஆட்சி ஓட்டு வாக்குரிமையை பெற்று வந்தவர் இந்த பாதிக்கப்பட்ட இந்த வலையமைப்பினரை தானாகவே சந்தித்து அதற்கான ஒரு முடிவை அவர் தருவதாக எங்களுக்கு வாக்குறுதி அளித்திருந்தால் ஓரளவேனும் நாங்கள் அதை பற்றி யோசிக்கலாம். ஆனால் இன்று வரைக்கும் அவர் அத்தகைய ஒரு தேவைப்பாட்டை, எங்களுடைய வலிகளை வேதனைகளை உணர்ந்தவர்களாக நாங்கள் பார்க்க இல்லை. இருந்தாலும் வார நேரம் அவர்களுடைய சந்தர்ப்பங்களிலே அவர்களுடைய கலந்துரையாடல்கள், அவர்களுடைய பேச்சுவார்த்தைகளிலே பேசிக்கொள்ளுகின்றார்கள். ஆனால் நாங்கள் ஒன்று கேட்கிறோம், இந்த தேசியத்தை நேசிக்கின்ற எங்களுடைய அரசியல்வாதிகள், எங்களுடைய வாக்குகளை பெற்று பாராளுமன்றம் செல்லுகின்றவர்கள் இவ்வளவு காலமும் ஒரு நீண்ட தூர நோக்கு பயணத்தோடு பாதிக்கப்பட்ட தாய்மார்களாக இன்றைக்கு 300 பேர்களை இழந்து நிற்கின்ற எங்களுக்கு சரியான ஒரு தீர்வை பெற்றுத் தருவதற்கு எல்லோரும் ஒன்றிணைந்து தேசியத்தை நேசிக்கின்றவர்கள், தேசியத்துக்காக பயணிக்கின்றவர்களை நாங்கள் மன்றாட்டமாக கேட்கின்றோம். இந்த வேளையில் இந்த ஒரு நல்ல ஒரு ஆட்சியிலே நல்ல ஒரு பாதிக்கப்பட்டவராக ஜனாதிபதி வந்திருக்கிறார்கள் என்று எல்லோரும் நம்புகின்ற கதைக்கின்ற வகையிலே நீங்கள் ஒன்றிணைந்து எங்களுக்கான ஒரு தீர்வை மிக விரைவிலே பெற்றுத்தர வேண்டும்.
அதற்கான காரணம், பாதிக்கப்பட்ட தாய்மார்களாக நாங்கள் நாளுக்கு நாள் நாங்கள் தவறப்பட்டு கொண்டிருக்கிறோம், மரணித்துக் கொண்டிருக்கின்றோம். வருகின்ற ஏக்கங்கள், ஆதங்கங்கள், வேதனைகள், மற்றது அரச படைகளாலே எங்களுக்கு இருக்கின்ற அழுத்தங்கள் எல்லாத்தையும் சமாளித்து எங்களுக்கு கொண்டு போக முடியாத ஒரு நிலையிலே நாங்கள் சர்வதேசத்திடம் நீதி கேட்கிறோம். இங்கே தமிழ் தேசியத்தை நேசிக்கிறவர்களையும் பேச வைக்க வேண்டும். சர்வதேச மட்டத்திலேயாவது பேசி எங்களுக்கான ஒரு சர்வதேசத்தினூடான ஒரு நீதியை பெற்றுத்தர இவர்களும் முன்வர வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் இவர்களை நாங்கள் வலியுறுத்தி நிற்கின்றோம்.
இலங்கை சுதந்திரம் அடைந்து ஆண்டுகள் பல கடந்திருக்கின்ற நிலையில் சுதந்திர தினத்தை இலங்கை நாட்டு மக்களாக ஒன்றுபட்ட இனமாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவ்வாறான ஒரு நிகழ்வை வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் என்ற அடிப்படையில் அந்த நாளை கருப்பு சுதந்திர நாளாக அனுஷ்டிப்பதாக நீங்கள் கூறியிருக்கிறீர்கள். அதற்குரிய காரணம் என்ன? எதற்காக அந்த நாளை கருப்பு சுதந்திர தினமாக நீங்கள் அனுஷ்டிக்கிறீர்கள்?
1948ஆம் ஆண்டு சுதந்திரம் கிடைத்தது என்று சொல்லுகின்றார்கள். நாங்களும் கேள்விப்பட்டிருக்கின்றோம், படித்திருக்கின்றோம். ஆனால் இலங்கையிலே வாழுகின்ற ஒட்டுமொத்த தமிழர்களுக்கு ஆண்டுக்கு ஆண்டு காலம் ஏதோ ஒரு வகையிலே யுத்தத்தாலோ வேறு அவர்களுடைய போராட்டங்களாலோ அழிக்கப்பட்டு இன்றைக்கு இந்த கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்து ஒரு யுகம் அழிக்கப்பட்டிருக்கின்றது. எங்களுடைய வடக்கு கிழக்கிலே ஒரு யுகத்தினரை அழித்திருக்கின்றார்கள். ஆகவே எங்களுக்கு சுதந்திரம் எப்போது கிடைக்கும் என்ற ஒரு ஏக்கத்தோட எங்களோட உயிர்களுக்கு மேலான உறவுகளை நாங்கள் காணாமலாக்கப்பட்டு, கையளிச்சு, கடத்தப்பட்டு, விசாரணைக்கென்று அழைத்து செல்லப்பட்டு பல வழிகளாலும் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு என்ன நடந்தது என்பதை இந்த இலங்கை அரசாங்கம் சொல்ல முடியாத ஒரு நிலையில இருக்கின்ற போது ஒட்டுமொத்த தமிழருக்குமான சுதந்திரம் எங்கே என்ற கேள்வி நான் உங்களிடம் கேட்கிறேன். இந்த சுதந்திர தினமானது உண்மையாகவே எங்களுக்கு சுதந்திர தினம் கிடைத்தது என்று இந்த நாட்டிலே அனுஷ்டிக்க முடியாத ஒரு பாவிகளாகத்தான் நாங்கள் இருக்கிறோம். காரணம், சிறையிலே அரசியல் கைதிகள் வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் என்ன நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள் என்று தெரியாது. அதை விட எங்களுடைய காணிகள் அபகரிக்கப்பட்டு இராணுவத்தின் ஆட்சிக்குள்ளும் அவர்களுடைய இருப்பிடமாகவும் இருக்கின்ற போது அதே கட்டங்களில் விகாரைகளையும் புத்த பெருமானையும் விகாரைகளை கட்டி புத்த பெருமானை அங்கே கொண்டு வந்து இருப்பிடத்தை போல்றதுக்குமாக இந்த இலங்கை அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இதே போல பல வழிகளிலும் எல்லா பொருளாதாரத்தால நாங்கள் துன்பப்படுகின்றோம், வாழ்வாதாரங்களால் எங்களுடைய மக்கள் அவதிப்படுகின்றார்கள். இந்த கொடூர யுத்தத்துக்கும் இன அழிப்புக்கும் மத்தியிலே எஞ்சியவர்களை கொடுத்த நாங்கள் எங்கே என்ற ஏக்கத்தோடு இருக்கின்றோம். இதே போல பல வழிகளிலும் வடக்கு கிழக்கிலே வாழுகின்ற ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் ஒரு நிரந்தரமான ஒரு தங்களுடைய அடிப்படை தேவைகளை தங்களுடைய மண்ணிலே தாங்கள் பயிரிட்டு செய்ய முடியாது, தங்களுடைய வாழ்வாதாரத்தை அந்த தங்களுடைய நிலங்களிலே பெற்றுக்கொள்ள முடியாத வேளையிலே இவ்வளவு தூரமும் இட்டவரைக்கும் காணிகள் விடுவிக்கப்படாமல் மக்கள் அவதியுற்று ஒவ்வொரு இடங்களிலும் தங்களுடைய குடிமனைகளை அமைத்து ஒரு நிரந்தரமில்லாத ஒரு ஆதரவற்ற நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற போது இந்த சுதந்திர தினம் யாருக்கென்றதுதான் எங்களுடைய கேள்வி. இதை வெளிநாடுகளுக்கு சுதந்திர தினமாக காட்டுவதில் எந்த விதமான அர்த்தமுமே இல்லை. ஆகவே ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் ஒரு நிரந்தர தீர்வு, ஒரு அரசியல் தீர்வு, எங்களுடைய நிலங்கள், எங்களுடைய மக்களுடைய நிலங்கள் அவர்களுடைய கைகளிலே ஒப்படைக்க வேண்டும். அதே நேரம் அரசியல் கைதிகள் விடுதலையாக வேண்டும். அவர்கள் தங்களுடைய குடும்ப உறவுகளோடு தங்களுடைய வாழ்நாளை கழிக்க வேண்டும் இனியாவது. ஆகவே உண்மையாகவே இந்த அரசாங்கம் ஒரு நல்ல நோக்கோடும் பாதிக்கப்பட்ட தமிழர்களுக்கான ஒரு தீர்வை பெற்று தருவதும் என்று கூறிக்கொண்டிருக்கின்ற இந்த அரசாங்கம் இதை செய்யுமாக இருந்தால் ஒட்டுமொத்த தமிழர்களுக்குமான தீர்வு கிடைக்கும். அதன் பிற்பாடுதான் நாங்கள் சுதந்திர தினம் என்றதை பற்றி யோசிக்கலாம்.
கிளிநொச்சி மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவி கதிர்ராமநாதன் கோகிலவாணி. வருகின்ற 4ஆம் தேதி இலங்கை சுதந்திர தினம் 77வது சுதந்திர தினத்தை கொண்டாடுகின்றார்கள். ஆனால் எங்களுக்கு நாங்கள் தமிழ் மக்களாகிய நாங்கள் கருப்பு தினமாகவே இந்த தினத்தை கொண்டாடுகின்றோம். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளாகிய நாங்கள் முன்னெடுக்கின்ற போராட்டத்துக்கு ஆதரவாக தமிழ் தேசியம் சார்ந்து சேர்ந்து அனைவரும் எங்களுக்கு வலு சேர்க்கும் வண்ணம் கேட்கிறோம். அதில் மதகுருமார், பல்கலைக்கழக மாணவர்கள், வர்த்தக சங்கம், மாதர் சங்கம், ஆட்டோ சங்கம், பஸ் சங்கம், ஊடகவியலாளர்கள், விளையாட்டுக் கழகம், பொதுமக்கள், அரசியல் பிரதிநிதிகள், தமிழ் உரிமை மனித உரிமை செயற்பாட்டாளர்கள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளாகிய அனைவரும் கலந்து கொண்டு அன்பு இந்த போராட்டத்துக்கு வலு சேர்க்க வேண்டும் என்று அன்புரிமையுடன் கேட்டு நிற்கின்றோம். இந்த போராட்டமானது எங்களுடைய சுதந்திர தினத்தை நாங்கள் எங்களுடைய காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளாகிய நாங்கள் இன்று இத்தனை வருடம் 15 வருடமாக எங்கள் உறவுகளை கையளித்து காணாமல் ஆக்கப்பட்டு எங்களுக்கு சுதந்திரம் இல்லை என்றதுக்காகத்தான் நாங்கள் இந்த கருப்பு தினமாக இந்த சுதந்திர தினத்தை அனுஷ்டிக்கின்றோம். மற்றும் இந்த ஊடகவாயில் எங்களுடைய உறவுகளை நாங்கள் கூறாத பொது அமைப்புகளை எல்லாருமே எங்களுக்கு வலு சேர்க்க வேண்டும் என்று கூறிக்கொள்கிறோம். மற்றது 8 மாவட்டமும் சேர்ந்து வடக்கில் 5 மாவட்டங்களும் கிழக்கில் 3 மாவட்டங்களும் இந்த போராட்டத்தை செய்ய இருக்கின்றோம். இதிலே கந்தசாமி குன்றலில் இருந்து ஆரம்பமாகி கச்சேரி அடியில் முடிவடையும் எங்களுடைய இந்த போராட்டம். அதுக்கு எங்களுக்கு அனைத்து வர்த்தக சங்கங்களும் எங்களுக்கு அந்த கடைகளை பூட்டி ஒத்துழைப்பு தருமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். எங்களுடன் சேர்ந்து இந்த போராட்டத்துக்கு அணி அணியாக திரண்டு எங்கள் இந்த போராட்டத்தை வலுப்பெறச் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.